முதல் கேள்வி, கீழ்கண்டவற்றுள் சிந்து சமவெளி நாகரிக காலம் எது? ஆப்ஷன் ஏ கிமு 2000, ஆப்ஷன் பி கிமு 200, ஆப்ஷன் சி கிமு 3000 முதல் 1500 வரை, ஆப்ஷன் டி கிமு 500 முதல் 2000 வரை. கீழ்கண்டவற்றுள் சிந்து சமவெளி நாகரிக காலம் எது? சரியான பதில் கிமு 3000 முதல் 1500 வரை. இரண்டாவது கேள்வி, இந்தியாவில் முதல் கூட்டுறவு சங்கம் யாருடைய காலத்தில் தொடங்கப்பட்டது? Option A Maharaja Panagal, option B Curzon Prabhu, option C Mountbatten, option D Chhatrapati Shivaji. இந்தியாவில் முதல் கூட்டுறவு சங்கம் யாருடைய காலத்தில் தொடங்கப்பட்டது? சரியான பதில் ஆப்ஷன் பி கர்சன் பிரபு. மூன்றாவது கேள்வி, சமுத்திரகுப்தரை இந்தியாவின் நெப்போலியன் என்று அழைத்தவர் யார்? Option A T N. Sarkar, option B Nilakanta Sastri, option C R K. Mukherjee, option D V A. Smith. சமுத்திரகுப்தரை இந்தியாவின் நெப்போலியன் என்று அழைத்தவர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் டி V.A. Smith. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றத பார்க்கலாம். எல்லோராவில் உள்ள கைலாசநாதர் கோயிலை கட்டியவர் யார்? Option A Samudraguptar, option B Krishnadevarayar, option C Rashtrakuta மன்னர் கிருஷ்ணா, ஆப்ஷன் டி இரண்டாம் புலிகேசி. எல்லோராவில் உள்ள கைலாசநாதர் கோயிலை கட்டியவர் யார்? சரியான பதில் ராஷ்டிரகூட மன்னர் கிருஷ்ணா.